தூய பணியாக இருக்குது. அடையாரில் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கேன். ஒரு நைட்டு வேலை தான், நைட் ஷிஃப்ட்டு. ஆனால் ஒரே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் நல்லா இந்த வே ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். நான் இந்த கொரோனா டைமில் எங்கேயும் வேலை கிடைக்காத இந்த பெருக்கிற வேலை தான் எங்களுக்கு கிடச்சிது. அதனால நாங்கள் இதை விடவும் முடியாது. எங்களுக்கு லாங்கில் இதை நான் வேலை செய்கிறேன் அடையாரில். எங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு ஒன்று இல்லைங்க. ஒரு சின்ன பையன், நான் ரோட்டில் பெருக்கிட்டு வரேன், நான் பெருக்கின்னு போகிறேன், வந்து பைக்கை ஓரம் கட்டுறான். சரி ஓரம் கட்டுறேன், தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா, நான் மண்ணை அடிச்சு தள்ளுறேன். அவன் உடனே ஜிப் என் கிட்ட வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, சின்ன பையன். என் கையில் வச்சு இந்த கொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன். நான் அவனை அடிச்சிட்டேன். எனக்கு மனசு ரொம்ப வேதனை. அப்போ கை கால்லாம் வட வடன்னு பதற எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்தாங்க எங்கள் சூப்பர்வைசர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நான் அவன் பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டாக அழகாகிறான், நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான். அவன் சின்ன பையன், இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும், இருபத்தஞ்சி அவ்வளோதான் இருக்கும் அவன். அதுக்கு மேலே என் பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு, முப்பது வயசுல முப்பத்தி ரெண்டு வயசு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு. அதுதான் எனக்கு குழந்தைங்க மாதிரி ஆச்சு. அது புள்ள இப்படி பண்ணிச்ச சொல்லிட்டு அவனை அடிச்சு அவனை அடிச்சு ஓடிட்டான். அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் வந்தார். என்னம்மா ஆச்சுன்னு கேட்டார். இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இந்த மாதிரி பண்ணுறான், தப்பாக பண்ணுறான் அப்படின்னு. சரி பிடிக்குதானம்மா அவனை பிடிதாங்க, நாங்கள் அடிக்கிறதுக்குள்ளே ஓடிட்டான் அவன் பைக் எடுத்துக்கின்னு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஃபோனை வந்துட்டு நடுவில் ஓடிட்டு எங்கேயோ யாரோ கரண்ட்டில் கையை வச்சிட்டாங்கம்மா, நான் எமர்ஜென்சி போயிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டார் சூப்பர்வைசர். போயிட்டு திருப்பி அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்தார். வந்துட்டு திருப்பி எங்கே ஆச்சு திருப்பி அதே திருப்பி என்னை கேட்டார். அப்போ எதிர்க்க ஒரு கார் நின்று இருந்துச்சு, கார் கார் நின்று இருந்தார். ரெண்டு பக்கம் கார் இருக்குதுன்னா அந்த காரில் கேமரா இருந்திருக்குது. அப்போ அந்த கார் கார்கிட்ட நான் போய் கேட்டேன், ஏங்க உள்ளே தானே உட்காந்துருந்தீங்க இவ்வளோ நேரம், இது வந்து கேட்கல இல்லைங்க, இவ்வளோ நேரம் இவ்வளோ அமுக்கலாம் இது அடிச்சுன்னுக்கிறேன் ஒருத்தனை போட்டு. ஏம்மா நீ ஏதோ செயின் எடுத்துட்டாங்கன்னு நினச்சின்னுக்கிறேம்மா, அப்படி சைன் எடுத்தா மட்டும் நீங்கள் நின்று உக்காந்து நான் இருப்பீங்க, சைனா இருக்க வந்தால் மட்டும் நான் ஓடிட மாட்டீங்களா? அப்புறம் என்னங்க ஒரு லேடிஸ்க்கு ஒரு ஒரு ஆம்பளைங்க உட்காந்துக்கிறீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு. இல்லைம்மா நான் வந்து கேமரா வச்சுக்கிறேன், நான் உன்னை எடுத்து தரேன், ஸ்டேஷனில் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா, அவனை பிடிச்சிருவாங்கன்னாரு. அப்போ நான் அந்த கேமரா வாங்கி இருக்கிறதுல தான் எங்கள் சூப்பர்வைசர் வந்தார். திரும்ப வந்தோடனே அவர்கிட்ட சொன்னோடனே அந்த அதை வாங்கின்னு போய் அவர் யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தாரு. யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தோடனே அவர் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸும் வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு என்னம்மா ஆச்சுன்னு அவங்ககிட்டயும் இந்த கதையை சொன்னேன். சரி நான் முயற்சி பண்ணுறேம்மா, நான் ஏதாவது என்ன பண்ண முடியும் அப்படின்னு. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார், நாங்களாம் வந்துன்னு போயிருந்தோம்மா, நீங்கள் வரீங்க போகிறீங்க, அந்த நேரத்துக்கு ஒரு ஜீப்பு நாங்கள் ஒன்று இருந்திருந்தா கூட எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் இல்லையா சார்? நீங்கள் வரீங்க போகிறீங்க, அவனு இந்த நாய்ங்களுக்கு நீங்கள் எப்போ வராத நேரம் பார்த்து தானே வரானுங்க இல்லையா? அது மாதிரி வந்து வந்தான் சார் அவன். எனக்கு மட்டும் இல்லை, இது மூணு பொம்பளைங்களுக்கு இது ஒரு மாதத்தில் மூணு பேருக்கு நடந்துருக்குது. நான் அங்கே நிறைய நாய்ங்க சுற்றி நிற்குதுங்க, இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்க. இதுங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. எங்களுக்கு இந்த
இரவில் துப்புரவு பணி செய்த பெண்ணுக்கு அவ்வழியாக போதையில் வந்த இளைஞர் கொடுத்த பாலியல் தொல்லை. பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு இல்லை என்று அச்சத்தில் அந்த துப்புரவு பணிப்பெண்ணின் மனமுடைந்த பேச்சு.